அண்ணா, இங்க பாருங்க.
புரட்சி புயல் வைகோ, புரட்சி புயல் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, தமிழர் தலைவர் வைகோ.
Sir, super.
இன்று கடையநல்லூர் நகரில் நடைபெறுகின்ற மதச்சார்பின்மை கூட்டாட்சியினுடைய கூட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் திமு ராஜேந்திரன் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி எனக்கு மட்டும் பெருமை கிடையாது. இந்த மாவட்ட ரெண்டு ஏற்பாட்டிற்கு அண்ணன் திமு ராஜேந்திரன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற திராவிட இயக்கத்தின் போர்வால் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் பொறியாளர் செந்திலன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் கவிஞர் மணிவேந்தன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாமா நிஜாம் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு உதவி செய்த மருத்துவ செயலாளர் டாக்டர் அண்ணாச்சி சுப்பராஜ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் எனக்கு மட்டும் பெருமை கிடையாது. இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து என்னோடு பணியாற்றிய நகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் எஸ்.எஸ். முருகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்ற அண்ணன் என்னோட பணியாற்றிய அண்ணன் 2 நாள் என்னுடன் ஒத்துழைப்பு தந்த அண்ணன் மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் அண்ணன் செல்வ அவர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். அண்ணனுக்கு நம்ம அதிகம் பாடுபட்ட நம்ம ஒன்றிய கழகத்தில் சில இரண்டு மாவட்ட கழகத்தின் ஒன்றிய செயலாளர்கள், நகர கழகத்தினுடைய செயலாளர்கள், பேரூர் கழகத்தின் செயலாளர்கள், தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், அதே மாதிரி குருவில ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர்.
இந்தியாவின் முழக்கம் ஐநா அரங்கத்தில் முழக்கம் என்று முழக்கமிட்டு உலக தலைவர்களை எல்லாம் உற்று பார்க்க வைத்த தமிழ்த்தாயின் தலைமகன். ஏசல், இழிமொழி, பழிச்சொல் என்று இடர்பாடுகள் எத்தனை ஏற்பட்டாலும் ஈழத் தமிழ் மக்களுக்கு ஆதரவு குரல் எழுப்பி வருகின்ற தமிழின தலைவன், வஞ்சகத்தால் எவரும் நெருங்காத வலிமையின் ஜீவ ஊற்று, காலம் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு தந்திட்ட புதிய புறநானூற்று காவியம், தென்திசை காவலன், திராவிடத்தின் தலைவன், திராவிட இயக்கத்தின் போர்வாள், மக்கள் தலைவர் வைகோ அவர்களின் உரை.
முழுமைமிகு நிலப்பரப்பின் முதற்பரப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் தருமுன் முந்தோன்றி மூத்ததுவும் மிளிர்கின்ற நட்சத்திரங்களும் இருக்கின்ற வரையிலும் இந்த நில உலகம் வாழும் வரையிலும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலே செந்தமிழ் இன்னும் வரப்போகிற யுக யுகாந்திரங்களுக்கும் நிலைத்து நிற்கும் அந்த உயர்கனி செம்மொழி வாழ்க வளர்க. உலக நாடுகளின் மன்றத்திலே ஆட்சி மொழியாக மிளிர்கின்ற காலமும் வருக என்ற உணர்வோடு எத்தனையோ நாட்கள், எத்தனையோ மேடைகள் இந்த கடையநல்லூரில் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் பாச உணர்வோடு ஒருவரை ஒருவர் அரவணைத்துக் கொண்டு வாழ்கின்ற இந்த திருநகரில் கோடை இடி திராவிட மணியோடு ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாலே உரையாற்றிய அதே திடலில், காயிதே மில்லத் திடலில் நெடிய இடைவெளிக்கு பிறகு இடைப்பட்ட காலத்தில் பலமுறை நான் கடையநல்லூருக்கு வந்திருந்தாலும் சொல்ல வேண்டிய சூழலில் இருந்த நான் இன்று மீண்டும் பல ஆண்டுகளுக்கு பின்னர் பொங்கி வரும் பெருவெள்ளமாக மூன்று பக்கங்களிலும் இருக்கின்ற கூட்டத்தை பார்க்கிற பொழுது இந்தியாவின் தென்னிந்தியாவின் வரைபடத்தை போல இருக்கக்கூடிய இந்த இடத்தில் வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் உணர்ச்சியூட்டும் உரைகளை நிகழ்த்திய என் சகாக்கள், என் உயிர் சகோதரர்கள் அமர்ந்திருக்கின்ற மேடையில் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிற மாணவ பருவத்திலே அங்கே நீலிவநல்லூருக்கு அருகாமையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரியிலே பயின்று கொண்டிருந்த காலத்திலேயே அவரது ஆற்றலை கண்டு வியந்து அரவணைத்து கழகத்தின் மாணவர் இயக்கத்திலே சேர்ப்பித்து 30 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் பாடுபட்ட காலத்தில் எனக்கு பக்கத்துணையாக இருந்து பின்னர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் முகிழ்த்த பின்னரும் தோன்றா துணையாக சபலங்களுக்கோ சலனங்களுக்கோ சஞ்சலங்களுக்கோ இம்மியளவும் இடம் தராமல் இந்த இயக்கத்தை கட்டி காத்து வருகிற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ஆருயிர் தம்பி திருமலாபுரம் ராஜேந்திரன் அவர்களே, கழகத்தின் பொருளாளர் கனலும் அனலும் கலந்து வந்த உரையில் சரித்திர நிகழ்வுகளை, பலர் அறியாத உண்மைகளை கோடிட்டு காட்டி இங்கு விரைந்து தன் உரையை முடித்துக் கொண்டு அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் பொருளாளர் என் ஆருயிர் தம்பி நெய்வேலி செந்திலதிபர் அவர்களே, கழகத்தின் மாவட்ட செயலாளர்களே, முருகன் உள்ளிட்ட நகர செயலாளர்களே, ஒன்றிய செயலாளர்களே, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே, எனதருமை தாய்மார்களே, அன்பு பெரியோர்களே, இந்த மேடையிலே வந்து எனக்கு கைத்தறி ஆடைகளை வழங்கியும் மலர் மாலைகள் சூட்டியும் என்னை ஊக்குவித்த திராவிட முன்னேற்ற கழக தோழர்களே, எனக்கு பொன்னாடை அணிவித்து உற்சாகப்படுத்திய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இயக்கத்து சகோதரர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற அரசியல் கட்சிகளின் தோழர்களே, எந்த கட்சியிலும் சாராத நடுநிலையாளர்களே, நான் மிகவும் மதிக்கின்ற ஜனநாயகத்தின் விழிகளான செவிகளான தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே, பத்திரிகை செய்தியாளர்களே, சிறந்தாழ்ந்த வணக்கம். இந்த 31 ஆண்டுகளாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காத்து வருகின்ற அவர்களின் தாள்களிலே பணிந்து நான் நன்றி தெரிவிக்க வேண்டிய நிலைமைக்கு உரிய கழக காவலர்களே, இயக்கத்தின் காவல் என்று எழுதி வைத்திருந்தார்கள். அதை நான் சொன்னேன், என்னோடு இருக்கக்கூடிய எம்பிக்களே அதை போய் பாருங்கள். எங்கள் மூவேந்தர்களில் ஒருவரான சோழ நாட்டு மன்னர்கள் வெளிநாடுகளுக்கு கப்பல் படையை கொண்டு போய் வந்தார்கள், இதை படமாக வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னேன். நான் வெட்கத்தோடும் வேதனையோடும் சொல்லுகிறேன், அடுத்த ஒரு வார காலத்தில் அத்தனை ஆண்டுகள் அந்த சுவற்றை அலங்கரித்துக் கொண்டிருந்த அந்த சோழ மாமன்னரின் படம் அகற்றப்பட்டு விட்டது. நான் எவ்வளவோ முயற்சித்து பார்த்தேன், இத்தனை ஆண்டுகளாக 86இலிருந்து இன்று வரை அந்த படம் எங்கே போய் புதைக்கப்பட்டது, மறைக்கப்பட்டது என்று தெரியவில்லை. இங்கே வந்து நரேந்திர மோடி பேசுகிறார், ராஜராஜ
கட்சிகளையும் இணைத்து செயல்பட வேண்டும் என்பதில் நம்ம தலைவர் அவர்கள் என்றும் அந்த கொள்கையை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றவர்கள். நாங்கள்லாம் சிறு வயதில் அவர்களோடு பின்தொடர்ந்து செல்லும் பொழுது நாங்கள் என்ன ஜாதினே அவர்களுக்கு தெரியாது. அவங்க கேட்டதும் இல்லை, அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. 1991 தென்காசி தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கழகம் போட்டியிட வேண்டும், அதற்கு ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுக்க வேண்டும், அது நான் சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தில் ஒரு வேட்பாளர் வேண்டும் என்று கேட்கும் பொழுது அது நம்ம ஒரு ஆளை பார்க்கணும்னு எங்ககிட்டயே வந்து கேட்டாங்க. நானு, என் ஆருயிர் நண்பர், இந்த ஊரை சேர்ந்த டாக்டர் ஹசன் இப்ராஹிம் எல்லாம் ஒன்னா இருக்கும்போது எங்ககிட்டயே கேட்டாங்க. அப்பதான் ஹசன் தான் சொன்னாங்க, நம்ம சதன் வந்து இந்த சமுதாயம் தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, என்னப்பா உங்க கூட இத்தனை ஆண்டு காலம் நான் பழகி கொண்டிருக்கின்றேன், இது யார் யார் எந்த சமுதாயம்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்னாங்க. அது எதற்கு சொல்கிறேன் என்றால், அவர்களோடு இருப்பவர்கள், பழகுபவர்கள், பார்ப்பவர்கள், அவர் எந்த ஜாதி, எந்த இனம், எந்த மதம் என்று பிரித்து பார்ப்பது கிடையாது தலைவர் அவர்கள். அது என் மனைவி கூட ஒரு மருத்துவர். இப்ப மிக பெருமிதமாக சொல்வார், நீங்கள் தலைவரோடு பயணிப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். காரணம், அவர்கள் தனி மனித ஒழுக்கத்தில் சிறந்த தலைவர். உலகத்தில் இப்படிப்பட்ட தலைவர் யாரும் தனி மனித ஒழுக்கத்தில் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட சிறந்த தலைவரோடு நீங்கள் பயணிப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்வார்கள். ஆகவே இது ஒரு முக்கியமான இந்த தலைப்பில் வந்து தலைவர் அவர்கள் உரையாற்ற இருக்கின்றார்கள். நம்முடைய தமிழகத்தின் வாழ்வாதாரங்களை பாதுகாப்பதற்கு இன்றும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம் தலைவர் அவர்களின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மருத்துவர் ஐயா ஷேக் முகமது அவர்கள் ரத்தின சுருக்கமாக இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
என்று உலகம் முழுவதும் இரவு பகல் உறங்குகின்ற இரண்டாம் வள்ளுவன் புத்தரின் மறுபிறப்பு பேரறிஞர் அண்ணாவின் அருமை தம்பிகளே, முல்லை பூவெடுத்து முகத்தினில் எரிந்தாற் போல சொல்லை சிலம்பாக்கி நம்மை சொக்க வைத்த செந்தமிழாய் கனல் நடையும் கவிநடையும் ஏர் நடையும் சீர்நடையும் கொண்டு தமிழ் இனத்திற்கு, தமிழ் நாட்டிற்கு, தமிழ் மொழிக்கு அளப்பரிய பணிகள் பலமுறை முதலமைச்சராக பணியாற்றிய டாக்டர் கலைஞர் அவர்களின் உடன்பிறப்புகள், இந்த இயக்கத்தை மிகச் சிறப்பாக முன்னின்று நடத்தி இந்தியாவின் உலகின் மிகச்சிறந்த ராஜேந்திரியாக கருதப்படுகின்ற வின்ஸ்டன் சர்ச்சிலின் ராஜேந்திரத்தையும் கார்ல் மார்க்சின் கொள்கைகளையும் ஸ்டாலின் மாசோலிங்கின் தத்துவங்களையும் தனதாக்கிக் கொண்டு தந்தை பெரியாரின் வழிநடந்து நம்முடைய திராவிட இனத்தின் கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற அணு ஏவுகணையாக திகழ்கின்ற டாக்டர் வைகோ அவர்களே, பிரிக்கவே முடியாத பாச பிணைப்போடும் கொண்டிருக்கும் நம்முடைய வைகோ அவர்கள் தமிழ் சமுதாயத்திற்கு ஆற்றிய பணிகளை தமிழ் சமுதாயம் நன்றி கடன் பட்டிருக்கிறது. அந்த நன்றியை ஒருபோதும் மறக்க முடியாது. அந்த கடனை ஒருபோதும் திருப்பி செலுத்த முடியாது. சிறுபான்மை சமுதாயத்திற்காக பாராளுமன்றத்திலும் மற்ற போராட்டங்களிலும் அவர்கள் காட்டிய அக்கறையை காஷ்மீர் முன்னாள் முதல்வர் ஃபரூக் அப்துல்லா அவர்கள் மிகச் சிறப்பாக குறிப்பிட்டார்கள். இந்திய துணைக்கண்டத்தில் முஸ்லிம் சமுதாயத்திற்காக குரல் கொடுக்கின்ற